இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கு மல்லி கஷாய பொடி. இந்த கஷாய பொடி எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லா பொருளையும் வறுத்துருவோம். வறுத்து அதை தான் அரைக்க போகிறோம் எல்லாத்துக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மல்லி இதால் ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். மல்லி வந்து ரெண்டு கப்பு எடுத்துக்கிட்டோம். அதை தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்துக்கணும். ரொம்ப கருகிடக்கூடாது. கருகுனா எல்லாமே வீணாக போயிடும். கருகாமல் ஒவ்வொன்றா வறுத்து தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் போட்டு மிளகு மற்ற பொருள்லாம் வறுத்துக்கலாம். மல்லிக்கு எந்த எண்ணெயும் போடலை, தனியாக தான் வறுத்தோம், எண்ணெயே போடாமல். மற்ற பொருளுக்கு மட்டும் எண்ணெய் கொஞ்சோண்டு சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சமாக தான் இருக்கணும், நிறைய இருக்கக்கூடாது. மிளகு, வெந்தயம், மிளகும் வெந்தயமும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்கணும் பொன்னிறமாக. இதில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூனு. பெருஞ்சீரகம், மிளகு, வெந்தயம் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் தான். சின்ன சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். இதை அப்படியே பொன்னிறமாக வறுத்து இப்போ நம்ம போட்ட பொருள் எல்லாம் ஓரளவுக்கு வறுபட்டுடுச்சு. இப்போ என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். மூணு ஏலக்காய், ஒரு கிராம்பு, சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடித்து வச்சுருக்கேன் ஒரு இன்ச்சு அளவுக்கு. அந்த இடித்து வச்சதை அப்படியே சூடு காட்டிட்டு பார்க்கலாம். வறுத்த பொருள் எல்லாத்தையுமே நம்ம ஆற வச்சுருக்கோம். இப்போது ஆறின உடனே அரைச்சிக்கலாம். இதில் இப்போ ஒரே ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் தான் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எல்லாத்தையும் போட்டு அரைச்சி பொடி செஞ்சிட்டோம்னா அதுதான் சுக்கு மல்லி கஷாய பொடி ரெடி ஆகிடும்.
சுக்கு மல்லி கஷாய பொடி அரைச்சிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும், நைஸாக இருக்கக்கூடாது. இது கஷாயம் எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு நல்லா ஆற விட்டு தான் நம்ம அடைச்சிக்கணும் டப்பாவில். ஆறாமல் அப்படியே அடைச்சிட்டோம்னா சீக்கிரம் வீணாக போயிடும். இதை நல்லா ஆற விட்டு தண்ணி படாமல் பார்த்துக்கணும். கஷாயத்துக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நமக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை மூணு டம்ளர் தண்ணி கலந்துட்டோம். சொல்லுங்க. தண்ணி வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ தான் கொதிக்குது. தண்ணி எப்பயுமே கொதித்த பிறகு தான் நம்ம சேர்க்கணும் பொடியை, கஷாய பொடியை. அளவு பார்த்துக்கோங்க. தான் இந்த அளவுக்கு தான் மூணு டம்ளருக்கு போடணும். அப்போ ஒன்றரை டம்ளர் போட்டிங்கன்னா இதில் பாதி போட்டுக்கலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு அல்லது ஒன்றரை டம்ளர் சுண்டுற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். இந்த பொடியை போட்டு நம்ம பொடியை போட்டுக்கலாம். இதை பார்த்திங்கன்னா கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்டி இதில் ஜீனி அல்லது கல்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம். நமக்கு என்ன பிடிக்குமோ அதை போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். பார்க்கலாம். இதை வடி கஷாயத்தை வடிகட்டிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜீனி போட்டுக்கலாம். நாங்கள் ஆனால் இன்றைக்கி ஜீனி தான் போட்டுக்க போகிறோம். கஷாயம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், இப்படி தான் இருக்கும் கஷாயம். வடிகட்டி தான் நம்ம ஜீனி போடணும். அந்த நம்ம போட்டு கொதிக்க வச்சோம் இல்லைங்களா, அதெல்லாம் வடிகட்டி தான் ஜீனி போடணும். இதை குடித்தோம்னா பித்தம், வாந்தி, தலைவலி, சளி, எருமல், வயிறு கோளாறு, வயிறு உப்புதல், பசியின்மை, தேவையில்லாத நீர் வெளியேறுதல், இது எல்லாத்தையுமே சரி செய்யும் இந்த சுக்கு மல்லி கஷாயம். இந்த பொடியை வந்து நீங்கள் எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.